அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோவக்காய் ஃப்ரை தான். கோவக்காய் ஃப்ரையும் சுண்டக்காய் குழம்பும். சுண்டக்காய், கத்திரிக்காய், கருவாடு, வெங்காயம், வெள்ளைப்பூடெலாம் போட்டு நல்லா கிராமத்து ஸ்டைலில் ஒரு குழம்பு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து தக்காளியை போட்டு தக்காளியை ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கவும் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு கோவக்காயை வதக்கணும். கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கட்டும். அப்புறம் அங்கிட்டு சாப்பாடு வெந்துட்டுருக்கு. சாப்பாடு வேகவும் நல்லா கோவக்காயை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ சால்ட்டு போட்டோம், கொஞ்சமாக போட்டோம். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு அப்புறம் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். இங்கிட்டு மாவு தோண்டிகிட்டு இருக்கேன். மாவு 2-3 நாளாக மாவு இல்லாமல் சேமியா, கோதுமை தோசை அப்படி இப்படின்னே ஓட்டியாச்சு. அதனால் இன்றைக்கினாச்சும் மாவு ஆட்டலாம், நாளைக்கு வேறு சண்டே, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கேவும் வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு மாவு ஆட்டிகிட்ருக்கோம். இங்கிட்டு வந்து கொஞ்சம் கரம் மசாலா போட்டு அந்த கோவக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு ஒரு நல்ல ஒரு கலரில் இருக்குது. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் காய் வேகிறதுக்கு ஏற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வைக்கவும் ஏன்னா கொஞ்சம் கோவக்காய் வெந்துட்டுருக்கட்டும்.
A few moments later.
இப்போ ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். இப்போ என் மகன் தான் அன்பாக்சிங் பண்ணிகிட்டு இருக்கான். எப்போ எது வந்தாலும் அவன் தான் ஓப்பன் பண்ணணுன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுவான். அதனால் இன்றைக்கி அவனே ஓப்பன் பண்ண விட்டாச்சு. கிச்சனில் ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்த ஜாமான் 2 மாதமாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப ரேட் போட்டிருந்துச்சி, 450 வரைக்கும் போட்டிருந்துச்சி. சரி, அதனால் மீஷோவில் போய் ஆர்டர் போட்டு பார்த்தா 350 ரூபா. அதனால் வாங்கிட்டு பார்த்தோம். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், சேஃபாக தான் வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கலர் தான் கொஞ்சம் ஆரஞ்சு கலரும் பிளாக் கலரும் நினச்சோம், இந்த மாதிரி கலர் வந்துருந்துச்சு. சரி, அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சரி, அப்படியே வச்சு ஒரு அழகு பார்த்துட்டு கிச்சனில் வச்சு அப்படியே மற்ற வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, அதுக்குள்ளே எதுவுமே ஃபில் பண்ணலை அப்படின்னு. அப்புறம் உப்பு ஒரு ஜாடிலையும் அப்புறம் புளி ஒரு ஜாடிலையும் போட்டு அதை ஃபில் பண்ணியாச்சு. அதை பார்த்து முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் கோவக்காய் வெந்துட்டு இருந்துச்சு. சரி, வெந்துச்சான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு. அப்புறம் 2 கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால் வேகட்டும்னு சொல்லிவிட்டு அப்புறம் அது வெந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் குழம்பு வைக்கிற தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குச்சி கருவாடை ஊற போட்டாச்சு. குச்சி கருவாடை ஊற போட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கோவக்காயை பார்த்தோம். அது கரெக்டாக தான் வந்துருந்துச்சு. அப்புறம் குழம்பு தாளிக்க ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி குச்சி கருவாடை போட்டு அப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டோம், ஆனால் காமிக்க மறந்துட்டோம். அப்புறம் புளி ஊற போடலான்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி புளியை ஊற போட்டுட்டு அது சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு புளி ஊற போட்டோம் ஒரு பக்கம். அப்புறம் தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா
போட்டுட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். என்னடா பாய்ஸ் குரல் கேட்குது யார்ரா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக நம்ம பேசி இந்த வீடியோ முடிச்சுட்ருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்த மசாலா இதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளியை அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சேர்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இதே கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சால் இருக்குது பாருங்கள், தூக்கி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட நம்ம அம்மா வந்து பார்த்திங்கன்னா சோறு வச்சாங்களா, அது சுட சுட சோறு சாப்பிட்டுட்டு சோறு கொஞ்சோன்னு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளோட சுண்டக்காய் குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம கோவக்காய் ஃப்ரை. ஆனால் இன்றைக்கி சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்துச்சு. பாய், நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம்.